அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ்வன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலமுடைய தஜ்வீத் விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். முதல் 10 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்மாஸிம் மஷ்ஷாஇம் பினமீம். ஹம்ம மீம் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்மீனுக்கு அப்புறமா மீம் இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். எகெயின் ஷீனில் ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய மத்தை தொடர்ந்து ஹம்சா மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல தன்மீனுக்கு அப்புறமா பா. ஓகேவா? நீங்கள் குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் மீம் தன்மீனை கொடுக்கல, மீமாவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இக்குலா பண்ணணும், இணைச்சு குன்னா செய்யணும். எப்படி? இம்பி இந்த மாதிரி. மீம் வசனத்துடைய முடிவில் மீம் வந்திருக்கு. ஸோ மீம் சுக்கூன் ஆக்கிறோம். முன்னாடி யாமத்தா இருக்குது. ஸோ முதல்ல இருந்தே அது தொடர்ந்துட்டு வருது மதுல ஆறு அப்படின்னா 2 or 4 or 6 counts. ஸ்டார்டிங்கில் என்ன கவுண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அதே கண்டினியூ பண்ணி ஓதிக்கணும். ரைட். சூரா கலமுடைய 12வது வசனம். மன்னாஇல் லில் கைரி முஅ்ததின் அசீம். மன் இந்த இடத்துல நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். ஓ, இந்த இடத்துல ஏன் ஃபஸ்ட்டு ஷத்தா கொடுத்துருக்காங்கன்னா, ஓதும்போது நம்ம தொடர்ந்து வசனங்களை சேர்த்து ஓதும்போது இங்கேருந்து இங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பட் இங்கே நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வசனங்களாக மன்னம் செய்யும்போது நீங்கள் மன்னா இன்னே சொல்லிக்கலாம், இம்ம அப்படி சொல்ல தேவையில்லை. ஓகேவா? நூன் முஷத்ததா குன்னா செய்யுங்க, அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுங்க. தன்வீனுக்கு அப்புறமா லாம் இதுதான் பிலா குன்னா இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. லாம் சுக்கூன் கமரியாலில் ஹைரி ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். மொ ஐன் சுக்கூன் அசைக்கக்கூடாது. மொ ததின் தன்வீனுக்கு அப்புறமா ஹம்சா இது ஹார் உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. வசனத்துடைய முறையில் மீம் கெஸ்ரத்தைனில் வந்திருக்கு. ஸோ மீம் சுக்கூன் ஆகிடும். ஸோ முந்தைய வசன சாரி முந்தைய எழுத்தை நீங்கள் கவனிக்கும் போது இங்கே இடத்துல யாமத்தா. ஸோ சேம் தான். மதுல 6 2 or 4 or 6 counts. Higher அல்ஹம்துலில்லாஹ். 2 வசனத்தையும் சேர்த்து ஓதிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்மாஸிம் மஷ்ஷாஇம் பினமீம் மன்னாஇல் லில் கைரி முஅ்ததின் அசீம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த 2 வசனங்கள் இன்ஷா நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.